ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். 3/10/1974 வியாழக்கிழமை. உலகம் கீழ்கண்ட விதமாய் பரிணமிக்கிறது. நாமம், ரூபம், அஸ்தி, பாதி, பிரியம். சச்சிதானந்தம் அடைவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று நாமம், இரண்டு ரூபம். மனம்தான் நாம ரூபம். இது கற்பனையினால் வந்தது. ஏன் வந்தது என்று தெரிய முடியாது. அதை மாற்றுவதற்குத்தான் வழி தேட வேண்டும். அஞ்ஞானத்தினால் ஞானத்தை அறிய முடியாது. பலகையின் பேரில் உட்கார்ந்து கொண்டு பலகையை தூக்க முடியாது. பூர்ணத்துவத்தை அடைய முயல வேண்டியதுதான் நமது கடமை. மனத்திலுள்ள தோற்றங்களை எண்ணங்களை கவனிக்கும் போது தோற்றங்கள் எண்ணங்களுடைய வலிவு குறைகிறது. நாளடைவில் அவை தேய்ந்து இல்லாமல் போகிறது. தோற்றங்கள் எண்ணங்கள் அகங்காரியின் சொரூபம். கவனித்து பழக்கமாகுங்கால் குறைந்து நாசமாகிறது. ஆராயும் வரையிலும் தான் சாட்சியுண்டு. அதற்கு பின் சாட்சியும் பிரம்மமாகிறது. மனோநாசம் ஏற்பட்டால் மோட்சம். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். குறள். நான் எனது என்னும் அபிமானத்தை சாட்சி அபிமானத்தால் அழிக்க வேண்டும். அகங்காரம் சற்றும் உதிக்காமல் இருப்பது ஞானத்தின் எல்லை ஆகும். அகங்காரம் உதித்தால் சாட்சி பாவத்தால் வெல்ல வேண்டும். அதை உற்று நோக்கி பழகி வர வேண்டும். அகங்காரம் நசிக்கும் போது சாட்சியும் பிரம்மமாக மாறிவிடுகின்றது. இது துக்க நிவர்த்திக்கு உடனடி நிவர்த்தியாகும். ஓம் தத்சத். போதனை எண் 22. உலகம் கீழ்கண்ட விதமாய் பரிணமிக்கின்றது. நாமம், ரூபம், அஸ்தி, பாதி, பிரியம். சச்சிதானந்தம் அடைவதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று நாமம், இரண்டு ரூபம். மனம்தான் நாம ரூபம். இது கற்பனையினால் வந்தது. ஏன் வந்தது என்று தெரிய முடியாது. அதை மாற்றுவதற்குத்தான் வழி தேட வேண்டும். அஞ்ஞானத்தினால் ஞானத்தை அறிய முடியாது. பலகையின் பேரில் உட்கார்ந்து கொண்டு பலகையை தூக்க முடியாது. பூர்ணத்துவத்தை அடைய முயல வேண்டியதுதான் நமது கடமை. மனத்தில் உள்ள தோற்றங்களை எண்ணங்களை கவனிக்கும் போது தோற்றங்கள் எண்ணங்களுடைய வலிவு குறைகிறது. நாளடைவில் அவை தேய்ந்து இல்லாமல் போகிறது. தோற்றங்கள் எண்ணங்கள் அகங்காரியின் சொரூபம். கவனித்து பழக்கமாகுங்கால் குறைந்து நாசமாகிறது. ஆராயும் வரையிலும் தான் சாட்சி உண்டு. அதற்கு பின் சாட்சியும் பிரம்மமாகிறது. மனோநாசம் ஏற்பட்டால் மோட்சம் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும். குறள். நான் எனது என்னும் அபிமானத்தை சாட்சி அபிமானத்தால் அழிக்க வேண்டும். அகங்காரம் சற்றும் உதிக்காமல் இருப்பது ஞானத்தின் எல்லையாகும். அகங்காரம் உதித்தால் சாட்சி பாவத்தால் வெல்ல வேண்டும். அதை உற்று நோக்கி பழகி வர வேண்டும். அகங்காரம் நசிக்கும் போது சாட்சியும் பிரம்மமாக மாறிவிடுகின்றது. இது துக்க நிவர்த்திக்கு உடனடி நிவர்த்தியாகும். ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத்.